வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன? தமிழக பாஜகவுடைய en mann en makkal பாத யாத்திரை இருக்குல்ல, அது நேற்று மிக முக்கியமான ஒரு தொகுதியில் நடந்துச்சு. என்ன தொகுதி அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய தொகுதியான எடப்பாடியில தமிழக பாஜக நேற்று பாத யாத்திரையை நடத்தியிருக்காங்க. அதிமுக பாஜகவுடைய கூட்டணி உடஞ்சிருச்சு. இந்த கூட்டணி முறிவுக்கு பிறகு அண்ணாமலை எடப்பாடி தொகுதியில இபிஎஸ் உடைய தொகுதியில பாத யாத்திரையை வந்து மேற்கொள்றாரு அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு பொதுமக்கள் மத்தியிலிருந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஃபர்ஸ்ட் இருந்துச்சு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த எடப்பாடி தொகுதியில அண்ணாமலை என்ன மாதிரியான பேச்சை வந்து பேச போறாரு, என்ன டாக் வந்து கொடுக்க போறாரு அப்படிங்கிற இன்னொரு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா இந்த எடப்பாடி அப்படிங்கிற தொகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டியிடுறாரு பழனிசாமி அப்படிங்கிற நபர். பிறகு தொடர்ச்சியாக அந்த தொகுதியில வந்து வெற்றி பெறுகிறார். பிறகு edappadi palanisamy அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேரை வந்து சொல்ற அளவுக்கு, தன்னுடைய ஊருடைய பேரே அவருடைய பேராக மாறுற அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு நபராக edappadi palanisamy அவர்கள் இருக்காரு. அப்ப அந்த தொகுதியில வந்து அண்ணாமலை பேசுறாரு அப்படின்னா அந்த தொகுதி குறித்து ஏதாவது குறைபாடுகளை வந்து முன்வைப்பாரா, சட்டமன்ற உறுப்பினரான இபிஎஸ் மீது ஏதாவது ஒரு விமர்சனங்களை முன்வைப்பாரா, அதிமுக மீது விமர்சனம் முன்வைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருந்துச்சு. ஸோ அந்த எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அப்ப ரெண்டு என்ன, ஃபர்ஸ்ட் எந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் மக்கள் மத்தியில பாஜகவுக்கு கிடைக்கும் பாத யாத்திரைக்கு, ரெண்டாவது அந்த பாத யாத்திரையில என்ன மாதிரியான பேச்சுக்களை அண்ணாமலை பேச போறாரு அப்படிங்கிற ரெண்டு கேள்விகள் தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் மக்களுடைய வரவேற்பை பத்தி சொல்லிடுறேன். அண்ணாமலை பேச ஆரம்பிக்கும் போது எடப்பாடி தொகுதியில மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை பெஞ்சாலும் பொதுமக்கள் அங்கிருந்து கலைஞ்சு போல அண்ணாமலையுடைய பேச்சை கேட்பதற்கு அங்கே வந்து தயாராக இருந்தாங்க. கொற்ற மழையில மழையில நனைஞ்சுக்கிட்டே பொதுமக்கள் அண்ணாமலையுடைய பேச்சை கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏகப்பட்ட கூட்டத்தை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு எடப்பாடி தொகுதியில. நம்ம தொடர்ந்து பல வீடியோல ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிக்கிருக்கேன். என்னன்னா, ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாஜக ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறாங்க அப்படின்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கூடுறது குதிரை கொம்பாக இருக்கும். ஆனா இப்ப அசால்ட்டா ஒவ்வொரு தொகுதியிலையுமே கிட்டத்தட்ட பத்தாயிரம் நபர்கள் பொதுமக்கள் கூடுறாங்க அப்படிங்கிறத நம்ம களத்துல வந்து பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இந்த மூணு நாலு வருஷத்துல பாஜக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கண்டிருக்கிறது அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிருக்கேன். அதே மாதிரி எடப்பாடி தொகுதியில நல்ல ஒரு வரவேற்பை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு அண்ணாமலைக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, என்ன மாதிரியான பேச்சை வந்து அங்கே அண்ணாமலை பேசியிருக்காருன்னா, எப்போதுமே எந்த தொகுதியில் அண்ணாமலை பேசுறாரோ அந்த தொகுதியுடைய சிறப்பம்சம் குறித்து பேச வந்து ஆரம்பிப்பாரு. எடப்பாடி தொகுதியை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சரபங்கா அப்படிங்கிற நதிக்கரையில் அமைந்துள்ள செழிப்பான ஒரு தொகுதி, செழிப்பான ஒரு ஊர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. நேற்று அந்த தொகுதியில அதிமுக குறித்தோ edappadi palanisamy அவர்கள் குறித்தோ அண்ணாமலை எந்த ஒரு வார்த்தையும் குறிப்பிடல. பாஜகவுடைய மேலிடம் இப்போ வரைக்கும் அதிமுக குறித்து விமர்சனங்களை முன்வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் தமிழக பாஜகவுடைய தலைவர்கள் திமுகவை மட்டும்தான் விமர்சனம் பண்றாங்க, அதிமுக குறித்து இப்போ வரைக்கும் விமர்சனங்களை முன்வைக்கல. தமிழக பாஜகவுடைய நிர்வாகிகள் கூட்டணி குறித்து பாஜகவுடைய மேலிடம் அறிவிப்பாங்க, அதன் பிறகு எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அதனால எடப்பாடி தொகுதியிலையுமே அதிமுகவையோ edappadi palanisamy அவர்களையோ டச் பண்ணி அண்ணாமலை பேசல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த எடப்பாடி தொகுதியில பாஜக என்ன செஞ்சிருக்கு இந்த பத்து வருஷம் சேலம் மாவட்டத்துக்கு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இதை நான் வரவேற்கக்கூடிய ஒரு அரசியலாக பார்க்கிறேன். ஏன்னா இவ்வளவு காலமாக அரசியல் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னா, நாங்க என்ன பண்ணோம் அப்படிங்கிறத சொல்றதை தாண்டி அவங்க அது பண்ணியிருக்காங்க, இவங்க இது பண்ணியிருக்காங்க, அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போக்கை தான் பரவலாக நம்ம பார்த்தோம் பாலிடிக்ஸ்ல. ஆனா இப்ப அண்ணாமலை வந்து தமிழக பாஜக வந்து என்னென்ன பண்ணிருக்கு, மோடி அவர்கள் இந்த பத்து வருஷத்துல என்னென்ன அந்த மாவட்டத்துடைய நல்லதுக்கு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பட்டியலிட்டு வந்து காட்டியிருக்காரு. இந்த போக்கை நான் பெரிய பெரிய அளவில் வந்து பாராட்டுறேன். சேலம் மாவட்டம் பத்தி அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, அறுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு பேருக்கு இந்த ஒன்பது வருட பத்து வருட பாஜக ஆட்சியில வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே. அடுத்து நாலு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வீடுகளுக்கு குழாய் மூலமாக குடிநீர் கனெக்ஷன், இது என்ன ஸ்கீமு? ஜல்ஜீவன் மிஷனு. மூணாவது மூணு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு ஃப்ரீ டாய்லெட்ஸு இலவச கழிப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு, இது ஸ்வச் பாரத் திட்டம். ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எட்டு குடும்பங்களுக்கு முந்நூறு ரூபாய் மானியத்தோட சமையல் எரிவாயு அடுப்பு, இலவச சமையல் எரிவாயு அடுப்பு வந்து வழங்கப்படுது, இது உஜ்வாலா ஸ்கீமு. ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு ஆயுஷ்மான் பாரத் திட்டம். ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி ஐம்பத்தி ஒரு விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய், வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கிசான் சம்மான் நிதி யோஜனா இந்த ஸ்கீம் வழங்கப்பட்டிருக்கு. முத்ரா லோனு முப்பதாயிரம் ரூபாய் கடன் தொகை இருக்கு பார்த்தீங்களா, அது இந்த சேலம் மாவட்டத்துக்கு மட்டும் ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இந்த பத்து வருட ஆட்சியில நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலிட்டு காமிச்சிருக்காரு. அதற்கு நல்ல ஒரு வரவேற்பை, கிளாப்ஸை வந்து நம்ம பொதுமக்கள் மத்தியிலிருந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இதுதான் எடப்பாடி தொகுதியில அண்ணாமலையுடைய பாத யாத்திரையுடைய சமரி. அந்த கூட்டத்தை பார்த்து திராவிட கட்சிகளுக்கு ஒரு விதமான ஒரு அதிர்ச்சி, இதை நம்ம பார்த்தோம். அடுத்து என்ன அப்படின்னா, பாராட்டிய எதிரி பாஜகவினர் கொண்டாட்டம் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, குளோபல் டைம்ஸ் அப்படிங்கிற பத்திரிகை இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க சீனாவுடைய பத்திரிகை. எப்போதுமே நம்ம இந்தியாவை விமர்சனம் பண்றது, குறிப்பா மோடியை வந்து விமர்சனம் பண்றது, இதை தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த குளோபல் டைம்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மோடியுடைய லீடர்ஷிப்பை வெகுவாக வந்து பாராட்டியிருக்காங்க. அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, நரேந்திர மோடியுடைய தலைமையின் கீழ் இந்தியா மிகப்பெரிய சக்தியாகவும் நம்பிக்கையுடனும் உள்ளது, இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு நாங்கள் பாராட்ட தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குளோபல் டைம்ஸ் நம்ம இந்தியாவை பாராட்டியிருக்காங்க. உலக நாடுகள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது இந்தியா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜிடிபி குரோத்தில் முன்னணியில் இருக்கு, நம்பர் ஒன் கண்ட்ரியாக இருக்கு. ஸோ குளோபல் டைம்ஸ் பாராட்டியிருக்காங்க.
எதிரியே நம்ம நாடை வந்து பாராட்டக்கூடிய வகையில் நம்ம நாடு வந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் நரேந்திர மோடிக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இஸ்ரோ இருக்காங்க பார்த்தீங்களா, தரமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன அறிவிப்பு? ஜனவரி ஒன்னாம் தேதி பிஎஸ்எல்வி சி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ராக்கெட்டை வந்து ஸ்ரீஹரிகோட்டால வந்து லான்ச் பண்ணாங்க. அந்த ராக்கெட்ல பத்து செயற்கைக்கோள் சேட்டலைட்டோட அந்த ராக்கெட் வந்து லான்ச் ஆனிச்சு. அந்த பத்து சேட்டலைட்ல ஒன்று என்ன அப்படின்னா எஃப்சிபிஎஸ் அப்படிங்கிற விண்கலம். அந்த விண்கலம் என்ன கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்னா, விண்வெளியில பூமியிலிருந்து முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் உயரத்துல மின்சாரம் தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த விண்கலம் கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்னு நம்மளுடைய இஸ்ரோ இப்போ அஃபிஷியலாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த அறிவிப்புக்கு பல உலக நாடுகள் நம்ம இஸ்ரோவையும் இந்தியாவையும் பாராட்டிக்கு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.